இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய இறுதி படம், இந்த ஜனநாயகன் படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகுறதுல பல்வேறு பிரச்சனைகளை வந்து தொடர்ந்து சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கு. அவர் அரசியலுக்கு வந்ததுனால இந்த நெருக்கடி கொடுக்குறாங்களா, எப்படி பாக்குறீங்க?
தம்பி, முதல்ல நான் வந்து நண்பர் செந்தில் பாண்டியன் அவர்கள் என்னுடைய நீண்ட கால நண்பர், அவருடைய மூத்த சகோதரர் ஆறுமுக பாண்டியன் அவருடைய இல்ல திருமண விழாவுக்கு வந்திருக்கிறேன். நட்பு முறையில வந்திருக்கிறேன். ஆஹ் நீங்க சினிமாவை பத்தி கேக்குறீங்க. பொதுவாகவே இன்னைக்கு ஐயோ ஆண்டாண்டு காலமா அறுபது ஆண்டுகளுக்கு மேல திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுல ஆட்சி புரிஞ்சிருச்சு. புதுசா யாராவது தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உழைக்கணும், சர்வீஸ் பண்ணணும், நாட்டு நலனை காக்கணும், சுதந்திரத்தை காக்கணும், உண்மையான விடுதலையை அனுபவிக்கணும் அப்படின்னு யாராவது புதியவர்கள் இளைஞர்கள் அரசியலுக்கு வரும்போது இப்படியாப்பட்ட இடையூறுகள் ஏற்படுறது வழக்கம். அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதில் ஜெயிக்கணும்னா இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும், வேற ஒண்ணுமே இல்லை. அதாவது இதுல அரசியல் இருக்கா இல்லையா, என்னை விட மக்களுக்கும் மீடியா உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனா நீங்க வந்து சொல்றதுக்கு பயப்படுறீங்க. என்ன உண்மை? உண்மையா பொய்யா சொல்லுங்க. யாராவது வாய் திறந்து நான் சொன்னது உண்மையா பொய்யா? ஏன் உங்களுக்கு சுதந்திரம் இருக்கா சொல்ல மாட்டேன்றீங்க பார்த்தீங்களா? என்னைய கேட்டு என் வாயிலிருந்து பிடுங்கி நீங்க அதுக்கு ஆயிரத்தி எட்டு விளக்கங்கள் போட்டு போடணுமே தவிர, ஒரு மீடியாக்காரங்களுக்கு, ஒரு பத்திரிகை பத்திரிகைக்காரங்களுக்கு இன்றைக்கு இருக்கிற நாட்டின் நிலைமை, ஒரு இளைஞன் நாட்டுக்கு சர்வீஸ் பண்ணணும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு வர்றாருன்னா அவருக்கு நீங்கெல்லாம் வந்து அவர் வர்றது நல்லதா நியாயமா இதை சொல்ல மாட்டேன்றீங்க, எங்களையே கேட்குறீங்க. பொதுவா இதெல்லாம் வந்து சரித்திரம், மாற்ற முடியாது. ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு வர்றவங்க வந்து இப்படியாப்பட்ட தடைகளை எல்லாம் வந்து எதிர்கொள்ளணும். விஜய் அவர்கள் இது மாதிரி எவ்வளவோ தடைகளை எதிர்கொள்வார்.
புரியுதா
தணிக்கைத்துறை பொறுத்தளவுக்கு தணிக்கைத்துறை வந்து மத்திய அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கிறது.
ஐயா? நான் பொதுவா நான் பேசிட்டேன். நீங்க தனித்தனியா பிச்சு பிச்சு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுல்ல என்னை விட டீட்டெயில். நீங்க போடுங்கன்றேன், அதைத்தான் நான் கேட்கிறேன். உங்களுக்கு என்னை விட டீட்டெயில் தெரியுமா? ஒவ்வொரு விஷயமும் மக்களுக்கு தெரியுது. ஏன் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல? நீங்க ஸ்ட்ரீட்ல போற ஒரு லேடியை கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க என்னை விட. இப்ப நான் சொன்னேன்னா விஜயோட அப்பா சொல்றாருன்னு அவங்க சொல்றாங்க டீட்டெயில். கரூர்ல என்ன நடந்துச்சுன்னு அவங்க சொல்றாங்க. நாங்க சொன்னோம்னா அவர் அப்படிதான் சொல்லுவாரு, விஜயோடைய அப்பா அப்படின்னு தானே வரும். அதனால மக்களை கேளுங்க. மக்களுக்கு இப்போ வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஜனங்கள் இப்ப இல்ல. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு இளைஞர்கள்லாம் அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வயசான லேடிஸ், ஐம்பது அறுபது வயசு லேடிஸ் எல்லாம் கூட அரசியல் பேசுறாங்க. நீ கொடுப்பா, மூவாயிரம் கொடுக்குறியா, அஞ்சாயிரம் கொடு, வாங்கிருவோம், ஆனா ஓட்டு அங்கேதான் போடுவோன்ற. சோ என்னோட அவங்க தெளிவா இருக்காங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க தான் பணத்தினால அப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம் விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது நடக்குது. ஏன்னா மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. நீங்க தெளிவா இருக்கீங்களா? பதிலே பேச மாட்டேன்றீங்களே, அவ்வளவு அடிமைத்தனத்துல இருக்கீங்க. எனக்கு தெரியல. நீங்க ஒரு மீடியா பீப்புள், ஏன் மைக்க பிடிச்சி நீட்டிட்டு இருக்கீங்களே தவிர ஒரு கேள்வி உங்களுக்கு நீங்க நினைச்சதை சொல்றதுக்கு சுதந்திரம் இருக்கா? பதில் சொல்லுங்கப்பா. நான் உங்களை கேக்குறேன், நீங்க நினைச்சத மீடியால சொல்றதுக்கு உங்ககிட்ட சுதந்திரம் இருக்கா?
இந்த சுதந்திரத்தை பறிக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க?
சுதந்திரம் இருக்கா? முதல்ல பதில் சொல்லுங்க.
இல்ல, அப்படி சுதந்திரம் நீங்க அதை பறிக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க? சுதந்திரத்தை பறிக்கிறது வந்து இப்ப நீங்க சொல்றீங்க சுதந்திரம் இல்ல, சுதந்திரம் இருக்கான்னு கேட்கிறோம்.
என்ன சொ என்ன கேட்டீங்க? என்ன நீங்க என்ன கேட்டீங்க?
நம்ம சுதந்திரத்தை பறிக்கிறது
இருக்கா? நான் இருக்குமா இருக்கா இல்லையான்னு கேக்குறேன்.
அதுதான் கேக்குறீங்க. ஒருவேளை பறிக்கிறது
அதுக்கு பதில் சொல்றதுக்கே உங்களுக்கு திராணி இல்லையே. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு கட்சி அமைச்சு இவங்களோட போராடி ஜெயிக்கணும்னு வர்றாரு, அவருக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கு. ஆனா பயம் இல்லை அவருக்கு. புரியுதா? என் படங்கள்லாம் உங்க வயசுல நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. எனக்கு பயம் கிடையாது. சோ என்னுடைய ரத்தம் தானே. நீங்க பாருங்க, அவ்வளவு அவ்வளவு சைலண்டா இருக்கீங்களப்பா.
அவருக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அது தலைவர் சொல்றப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆட்சி அதிகாரத்துல வந்து கண்டிப்பா நாங்க பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொண்டு கூட்டணி சொல்லி கொண்டு வந்தவரு.
கூட்டணி யாருமே இல்ல.
ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான கட்சிகள் எந்த
நான் நீங்க இத்தனை கேள்வி கேட்கறீங்க, நான் பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க. நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டேன்றீங்க, அதனால நான் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன்.
இல்ல, இன்னைக்கு முக்கியமான ரெண்டாயிரத்தி இருபது
சொல்ல மாட்டேன். இல்லப்பா, நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு நீங்க பதில் சொன்னீங்கன்னா அடுத்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
சொல்ல என்னன்னு சொல்லுங்க. என்ன
நீங்க நினைச்ச நாட்டுல நடக்கிற உண்மைகளை சொல்றதுக்கு உங்களுக்கு சுதந்திரம் இருக்கா?
உண்மையில தொடர்ந்து சொல்லி சொல்லிட்டு தானே இருக்கிறோம். எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டு தானே இருக்கிறோம்.
சொல்லு தம்பி,
என்னோட
சொல்லு தம்பி, தைரியமா பாரு, சொல்லு. எனக்கு நீங்க சொல்லாம நான் பதில் சொல்ல மாட்டேன். நான் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரியான டேஞ்சரான ஆள் தெரியுமா? என்னை பத்தி என் பழக்கம்லாம் தெரியுமா உங்களுக்கு? அதனால நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க ஒரு பத்திரிகைக்காரனா, ஒரு எழுத்தாளரா, ஒரு மீடியாக்காரனா பதில் சொல்லுங்க, நான் திரும்பி பதில் சொல்றேன். பாருங்க எவ்வளவு சைலண்டா இருக்கீங்களா? நானும் நானும் சைலண்டா இல்ல இல்ல உண்மையில கேட்கிறேன். நீ பொதுமக்கள் தானேப்பா, பொதுமக்கள் ஒருத்தர் தானே, தமிழ்நாட்டுல தானே இருக்க, நீ ஒரு தமிழன் தானே, தமிழன் தானே. அதுவே இல்லையா, தெரியலையா? ஏன்னா இப்ப குழப்புறாங்க, தமிழை யாரு இந்து யாரு தெரியல, உங்களுக்கு தெரியல, உங்களை போட்டு குழப்புறாங்க. ம் பதிலையே சொல்ல மாட்டேன்றியப்பா. திருவாரூர் ஜேர்னலிஸ்ட் வந்து இவ்வளவு தெளிவா இருக்காங்க சார். நம்ம வாயில இருந்து வரணுமா? நோ, நான் பதிலே சொல்ல மாட்டேன்.
சரி, தலைவருக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
அவருக்கு பிரகாசமா இருக்கு. நீங்க சொல்லுங்க, நீங்க ஓட்டு போடுவீங்களா?
இல்ல, இப்ப நடந்த சைக்கிள் இப்ப கூட்டத்துல கூட தலைவர் விஜய் ஆனா தனியா இவங்க வந்து கூட்டணி இருந்துதான் ஜெயிக்கணும் இல்ல, தனியா இருந்தாலும் நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு ஒரு தலைவர் சொல்றாங்க.
ஏன் மக்கள் நினைக்கிறாங்கப்பா, மக்கள் சொல்றாங்க, நீ யாரோடையும் சேர்ந்துடாத அந்த தம்பி, உன்னுடைய சுயம் போயிடும், நீ தனியா நில்லு ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னு. இதுக்கு மேல என்ன சொல்ல?
கூட்டணி இல்லாம தனியா நிக்கிறது உறுதியாயிட்டு முடிவு பண்ணி.
ஏன் நான் சொல்லலை, ஏன் மக்கள் கேட்கிறாங்கப்பா நீ தனியா நில்லு. நான் சொல்லு.
ஒரே ஒரு கேள்வி, காங்கிரஸ் கட்சியில் உள்ளவங்க வந்து தொடர்ந்து தலைவரோட பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க.
ஏன் என்னையவே கேள்வி கேட்கறீங்க திரும்பி திரும்பி?
அவங்க பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்களா? ஏன்னா இப்ப தொடர்ந்து வந்து அவங்களும் ஆட்சியில் அதிகாரத்துல காங்கிரஸும் பங்கு வேணும் அப்படி இருக்கிறவங்களோட போகணும்.
யாருமா
அவங்களோட இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஏற்கனவே தலைவர் விஜய் அவர்களும் அதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, இது ஆட்சி அதிகாரத்துல பங்கு இருக்கு.
காங்கிரஸ்ல இரண்டாம் கட்சி தலைவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க, அப்படியா?
அதான் உங்களோட எதுவும் கூட்டணி பேச்சுவார்த்தை ஏதாச்சும் பேசியிருக்காங்களா தலைவர்?
என்னோடைய நான் யாருப்பா? நான் யாரு அந்த கட்சியில ஏதாவது பதவியில இருக்கேன்னா என்ன என்னமோ எனக்கு தெரியாத விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. எங்கிட்ட யார் கூட்டணி பத்தி பேசுவா?
நான் விஜயுடைய அப்பா, அவ்வளவுதான். கூட்டணி வேணும்னா அவங்கவுங்க இப்போ காங்கிரஸை பத்தி கேட்டீங்க. அந்த காங்கிரஸுக்குன்னு ஒரு சரித்திரம் இருக்கு, பாரம்பரியம் இருக்கு, ஒரு வரலாறு இருக்கு. காங்கிரஸ் என்னன்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமா? தெரியுமாங்க? அதுக்கு கூட பதில் சொல்ல மாட்டீங்க. அந்த ஓரளவுக்கு என்ன தெரியும்? இல்லப்பா தம்பி கேக்குறேம்மா, தைரியமா சொல்லுங்கன்ற. சொல்லுங்க.
சுதந்திரத்துக்காக போராடினேன்.
சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி.
சுதந்திரத்துக்காக போராடினவங்களா?
சுதந்திர போராட்டம், சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது அப்படின்னு.
அப்படியாப்பட்ட ஒரு வரலாறு இருக்கிற கட்சி இன்னைக்கு தேஞ்சு போச்சு. பவர் இல்லை. ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுத்து இவங்க தேஞ்சு போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஒரு பவரை நாங்க கொடுக்குறோம். நாங்க இல்ல, விஜய் அவர்கள் கொடுக்குறேன்ற அந்த பவருக்கு நீங்க வந்தீங்கன்னா காங்கிரஸ் மறுபடியும் வந்து அந்த வரலாறு தக்க வச்சுக்கணும். இந்த வாய்ப்பை அவங்க தான் பயன்படுத்தி, புரியுதா? பயன்படுத்திக்கணுமா வேணாமா?
பயன்படுத்தணும்.
சொல்லு தம்பி, நல்லா சொல்லுமா.
பயன்படுத்தணும் தான். பயன்படுத்தணும்.
அதான் அவங்ககிட்ட போய் சொல்லு. என்ன, நான் ரொம்ப தெளிவான, நான் தைரியமா பேச ஆயிரம் மைக் இருந்தா கூட பேச பண்ணுவேன். நமக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா எல்லாமே மக்களுக்கு என்ன விட அதிகமா தெரிஞ்சிருக்கு. ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு லேடி ஒருத்தவங்க சொல்றாங்கப்பா, வயசானவங்க, நீ மூவாயிரம் ரூபா தானே, நாலு வருஷமா என்னத்துக்கு நீ பண்ணிட்டு இருந்த, இப்பதான் தெரியுதா நாங்க கஷ்டப்படுறோம்னு? ஒரு நாளைக்கு ஒரு திட்டம் அறிவிக்கிறீங்க, இது எதுக்குன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்லல, உங்களை மாதிரி உங்க அம்மா அப்பா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்க, நான் சொல்ல. நீங்க என்ன பண்ணுவீங்க? நான் சொன்னதான் சொல்லுவீங்க. இல்ல, எனக்கு அது சொன்னாலும் உண்மை தானே.
இப்போ இதுல படம் நடிக்கிறப்ப வந்து படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு தான் நம்ம விஜயோட படம் ஒவ்வொரு டைமும் ஒரு பிரச்சனையா இருக்கு.
அம்மா, படத்துக்கும் அரசியலுக்கும் சம்மந்தப்பட சம்மந்தப்படுத்தாதீங்க.
இல்ல இப்ப இப்ப அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம்
அது அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் இப்ப நடிகர் இல்லை, ஒரு அரசியலுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு.
படத்தை பத்தி அவர் கவலைப்படல, படத்தை பத்தி அவர் பிளாக்மெயில் பண்ணலன்னு நடக்காது. அது
இல்ல, இந்த கரூர் சம்பவ விசாரணை, இப்ப இந்த ஜனநாயக படம் டிலே, இதெல்லாம் வந்து ஒரு அப்பாவா நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்க?
இது
விஜய்க்கு வந்து இப்ப இந்த கரூர் சம்பவ விசாரணை நடந்துட்டு இருக்கு, இப்போ ஜனநாயக படம் டிலே ஆகிட்டு இருக்கு. இப்படி வந்து ஒரு அப்பாவா?
நான் சொல்லிட்டேனேங்க, ஒரு அரசியலுக்கு வரணும்னா இதெல்லாம் எதுக்கணும், போராடணும், ஜெயிக்கணும். புரியுது? இயற்கை தானே இது. ம் இது வரலாறு தானே. ம் அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் வந்தப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டாரு இல்லையா? கஷ்டப்பட்டு தான் அந்த வெற்றி கனியை பறிச்சாரு. அதை போல கஷ்டப்படணும்.